காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் முதலில் இறை வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆங்கில மாதம் ஜூலை 10ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. அயனம் உத்தராயணம், ருது கிரீஷ்ம ருது, நட்சத்திரம் பூராடம், திதி பௌர்ணமி காலை 2 மணி வரை, பின்னர் பிரதமை. யோகம் மாகேந்திரம் இரவு 9:37 மணி வரை, அதன் பின் வைதுர்த்தி. கரணம் பத்திரை மதியம் 1:55 வரை, பிறகு பவம் காலை 2 மணி வரை, பிறகு பாலவம். சூரிய உதயம் 5:52, சூரிய அஸ்தமனம் 6:35, சந்திரோதயம் 6:28, சந்திர அஸ்தமனம் 5:59. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:48 முதல் 12:39 வரை. அமிர்த காலம் காலை 12:54 முதல் 2:35 மணி வரை. பிரம்ம முகூர்த்தம் 4:16 முதல் 5 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். அசுப நேரங்கள். ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 முதல் 7:30 மணி வரை. குளிகை காலம் 9 முதல் 10:30 மணி வரை. துர்முகூர்த்தம் காலை 10 மணி முதல் 10:57 வரை, பின் மாலை 3:12 முதல் 4 மணி வரை. தியாஜ்யம் மாலை 2:51 முதல் 4:31 மணி வரை. இன்றைய விசேஷங்கள். இன்று பௌர்ணமி, வியாச பூஜை, சாத்தூர் வெங்கடேச பெருமாள் ரதோற்சவம், திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் முப்பழ பூஜை. இன்றைய ராசி பலன். மேஷம் ஊக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் ஈகை, கடகம் ஓய்வு, சிம்மம் மறதி, கன்னி ஜெயம், துலாம் திடம், விருச்சிகம் பகை, தனுசு பரிவு, மகரம் தடை, கும்பம் வரவு, மீனம் ஆசை.
சந்திராஷ்டமம் இன்று மிருகசீரிடம். சூரிய ராசி மிதுனம், சந்திர ராசி தனுசு இன்று நாள் முழுவதும். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, தனுசுவில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை நீங்கள் முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலிய எல்லாவற்றுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.